சாமனியருக்கு வணக்கம். வணக்கம் Nagaraj, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சங்கர், நல்லா இருக்கேன் சங்கர், நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கோம். தேர்தல் வந்துருச்சு. ப்ரொஃபசர் ராம சீனிவாசன் அவரோட தொகுதி எப்படி இருக்க போகுது அப்படி? ஏன்னா அவர் வந்து முறை என்ன சொன்னாங்க, முதல்ல வந்து Viruthunagar ஆ, அப்புறம் trichy யா, அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு போய் கடைசியில் வந்து செட்டில் ஆயிட்டாரு Madurai க்கு வந்து.
ஆமா, கடைசியில நீ Madurai யில் நில்லுப்பா அப்படின்ட்டாங்க.
அந்த தொகுதி எப்படி இருக்க போகுது அப்படின்றத நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சி முதல்ல வந்து ராம சீனிவாசன் சாரோட ஜேர்னி வந்து பத்தி பேசலாம். ராம சீனிவாசன் சார் வந்து உங்களுக்கு தெரியும், ஆர்எஸ்எஸ் காரியகர்த்தா. ஆர்எஸ்எஸ் காரியகர்த்தாலேருந்து பாஜகன்ற கட்சிக்கு வந்து ரொம்ப ரொம்ப வருஷமா உழைச்சிட்டு இருக்கார். ரொம்ப வந்து சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாரோடையும் ஈஸி, அகைன் எல்லாரோடையும் அணுகக்கூடிய, ஈஸியாக அணுகக்கூடிய நபர். அவருடைய ஜாதி வந்து அவருக்கு ஒரு பெரிய ப்ளஸ். ஒரு ஜாதியை பற்றி நம்ம பேச மாட்டோம் எப்பவுமே, பட் அந்த ஏரியாவை பொறுத்தவரையும் ஒரு ப்ளஸ். ஏன்னா வந்து அவர் வந்து லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டியா இருக்கிறதுனால எதிர்ப்பே கிடையாது. இப்போ வந்து தலித்துக்குனால எதிர்ப்பு கிடையாது. இப்போ எல்லாம் சொல்லுவாங்க தலித்து தான் நான் நிற்க மாட்டேன், இவங்க தான் அவங்க நிற்க மாட்டேன், இது வந்தால் நான் பண்ண மாட்டேன், அது வந்தால் நான் பண்ண மாட்டேன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அது சுத்தமாக வந்து இந்த இடத்துல கிடையாது. அது வந்து அவருடைய பெரிய ப்ளஸ். இன்னொன்று வந்து அவருடைய அப்ரோச், ரைட், எல்லாமே வந்து ஈஸியாக வாங்கி கொடுக்கக்கூடிய அப்ரோச் எல்லாமே அவர்கிட்ட இருக்கிறதுனால நல்ல கேண்டிடேட். இன்ஃபேக்ட் வந்து சொன்னால் ரெண்டரை வருஷம் கஷ்டப்பட்டு உழைச்சி Viruthunagar வந்து ராதிகா மேடம் கொடுத்துட்டு அப்புறம் ஒரு ஒன்றரை வாரம் trichy யில இருந்தாருன்னு சொன்னாங்க. நான் கேள்விப்பட்டோம், ஒன்றரை வாரம் trichy யில இருந்தார். ஒன்றரை வாரம் trichy யில இருந்தோடனே அந்த அது முடிச்சோடனே எட்ரா வண்டியை Madurai க்குன்னு Madurai யில போயிட்டாரு. அதான் சொல்றேன், madurai இல்லைன்னா என்ன பண்ணிருப்பாருன்னு யோசிச்ச ஒரு பாயிண்ட்ல. பட் அவர்கிட்ட வந்து நிறைய பேர் அவர்கள்ட்ட வந்து சில பேரால் நிற்க முடியாம போச்சு பாத்தீங்களா. அவங்கள்ட்ட கேட்டாங்க, நீங்க வேற தொகுதி எடுத்து பண்றீங்களா, வேற தொகுதியில நிக்கிறீங்களா, அந்த மாதிரிலாம் கேட்டபோது நிறைய பேர் செட் நோ, இல்லை வேண்டாம், வேற தொகுதியில் நான் திருப்பி ரீஒர்க் பண்றது எனக்கு கஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க. சில பேர்லாம் எஸ் சொன்னாங்க. அதில் ஒரு மூணு பேர் பேர் மட்டும் சொல்றேன். நம்ம Karthikani madam, Ashwathaman sir and professor Madurai Srinivasan, மூணு பேருமே எஸ் சொன்னாங்க. அந்த எஸ் சொன்னதுனால தான் இந்த மூணு பேரும் இன்னைக்கு நிற்கிறாங்க அப்படின்னு தான் இது. நீங்க madurai பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை கரண்ட் எம்பி யாருன்னு தெரியும் உங்களுக்கு.
இப்ப நீங்க சொன்னோடனே எனக்கு ஒரு ஞாபகம் வருது, நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம் சிதம்பரம் தொகுதியை வச்சு பேசணும், நல்ல நல்ல கமெண்ட்ஸ்லாம் நமக்கு வந்தது. ஓகே, கண்டினியூ பண்ணுங்க.
நான் வேற டெலிட் பண்ணிட்டேன்.
ம்
ஒன்றும் இல்லை, ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல கமெண்ட்ஸ்லாம் வந்தது. அது நண்பர்கள் பேசட்டும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்
இந்த கமெண்ட் எல்லாம் வந்து நம்ம நிறுத்திடுவோம்னு நினச்சிக்கிட்டா அதுக்கு நம்ம பொறுப்பு இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு லேடி உங்களை வந்து ஜெயிக்க போறாருன்னு சொன்னா உங்களால பொறுத்துக்க முடியல. நல்லா பர்ஃபார்ம் பண்றாங்கன்னா பொறுத்துக்க முடியல. அவங்க ஆல்ரெடி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களாம், அஞ்சு வருஷமா என்ன சார் பண்ணீங்க சிதம்பரம் தொகுதிக்கு, சிதம்பரம் தொகுதிக்கு நீங்க அஞ்சு வருஷமா என்ன பண்ணீங்க சார்?
ம்
இதுல வேற இன்னும் சில பேர் என்ன சார் ஹெவி பேமெண்டா அப்படின்னாங்க. அட போப்பா நீ வேற, ஏன்பா நீ வேற அப்படின்னா சிரிப்பு தான் வருது இவங்கள்ட்டெல்லாம்.
சரி,
சார் நம்ம madurai பத்தி பேசுவோம். இதை கார்த்திகேயனி அவங்களை பத்தியும் திரு அஸ்வத்தாமன் பத்தியும் பேசிட்டோம். madurai பத்தி பேசுறது தான் நீ கரெக்டா இருக்கும். இன்னைக்கு கரண்ட் எம்பி madurai க்கு யார் சொல்லுங்க?
அவர் என்ஜில ஃபேமஸ்ங்க.
சு வெங்கடேசன்.
ஆமாங்க,
சு வெங்கடேசன் தான் வந்து கரண்ட் எம்பி இந்த இடத்துக்கு. கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதிலாம் கிடையாது.
கம்யூனிஸ்ட் எம்பி தானே அவரு.
கம்யூனிஸ்ட் எம்பி கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதி கிடையாது. கம்யூனிஸ்ட்ல எப்படி வந்து உங்களுக்கு சீட்டு கொடுப்பாங்க தெரியாதா உங்களுக்கு?
ஹலோ, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா கடைசி அஞ்சு வருஷமா கடைசி மூணு வருஷமா எதுவும் பேசல, எதிர்த்து பேசலன்றதுக்காக நீ கம்யூனிஸ்ட் இல்லை சொல்லக்கூடாதுங்க. திமுக ஆட்சியை பத்தி ம்
ஏங்க கம்யூனிஸ்ட் தான் யார் தெரியுமாங்க? தேர்தலுக்கு மட்டும்தான் கூட்டணி, மற்ற நேரத்தில் எதிர்க்க வேண்டும் என்றால் எதிர்ப்பார்கள், விமர்சனம் செய்ய வேண்டும் என்றால் விமர்சனம் செய்வார்கள், கேள்வி கேட்க வேண்டும் என்றால் கேள்வி கேட்பார்கள்.
ஏன் இந்த மின்சார கட்டணம் எடுத்தும்போது பேசலன்னு சொல்றீங்க, அது சொல்ல வரீங்க.
ஆமா, மின்சார கட்டணத்தை பத்தி ஏன் பேசல?
அது ம் சரி,
இன்னும் ஒரு மாசத்துல பில்லை மாத்துறேன், ஒரு ஒரு மாசம் மாசம் பில்லு வந்துடும் உங்களுக்கு, அதை பத்தி ஏன் கேட்கல? ஏமா ஆயிரம் ரூபாய் அனைவருக்கும் நீ ஏமா கொஞ்சம் பேர் தான் கொடுத்துருக்கீங்க, அதை பத்தி ஏன் கேட்கல? இந்த மாதிரி சரி, ஜாட்கோ ஜியோ, இவர் ரொம்ப படிச்ச எம்பி, நல்ல விஷயம் தெரிஞ்ச எம்பி இல்ல, ஜாட்கோ ஜியோக்கு ஏதோ ப்ராமிஸ் பண்ணீங்களே டீச்சர் டீச்சருக்கு முன்னூத்தி பதினாறோ முன்னூத்தி பதினெட்டோ ஏதோ சொல்லுவாங்க. அந்த டீச்சர்ஸ் எல்லாம் வந்து ஒரு நம்பர் வச்சு போராட்டம் பண்ணுவாங்க. அந்த நம்பர் சொன்ன இது வந்து என்ன ஆச்சு? அந்த மாதிரி பல கேள்விகள் வந்து இவர்கிட்ட இவர் இவர் கேட்பார் நம்ம எல்லாம் எதிர்பார்த்தோம். ஆர் கம்யூனிஸ்ட் கட்சி கேட்பாருன்னு எதிர்பார்த்தோம். அவங்களுக்கு தேவை என்ன? பதினஞ்சு கோடி ரூபா ரெண்டு சீட்டு, பதினஞ்சு ரூபா கோடி ரூபா கொடுத்து ரெண்டு சீட்டு கொடுத்தா யார் என்ன பண்ணாலும் இப்படியே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்க தோழர்களுங்க, அதாவது தொழிலாளர்களுக்கு பாடுபடக்கூடியவர்கள் அவங்களாம்.
என்ன தொழிலாளர்கள் என் தொழிலாளர்கள் கடைசியா நடத்துற போராட்டம் என்ன சொல்லுங்க?
பழைய பென்ஷன் பழைய பென்ஷன் ஸ்கீம் போராடிட்டு இருக்காங்களா?
போராடிக்கிட்டே இருப்பாங்க, போராடிக்கிட்டே இருப்பாங்க.
போராடுறாங்களா?
இப்ப எப்படி நான் உங்கள்கிட்ட வந்து டெய்லி வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போகலாம், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போகலாம், ஃபைவ் ஸ்டார் சாப்பிட ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் சாப்பிட்றதுங்க, நீங்க வேற தப்பா நினைச்சுக்காதீங்க எங்களை. சாப்பிட போகலாம், சாப்பிட போகலாம். நான் என்னைக்காவது உங்களை கூட்டு போயிருக்கேனா? கூட்டு போயிரு.
நார்மல் ஹோட்டலே போனதில்லை, அப்புறம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் விடுங்க.
அதே மாதிரிதான் இதுவும், இதுவும் நடக்காது, அதுவும் நடக்காது.
சரி,
இதுதான் வந்து அவங்களுடைய போராட்டம் எல்லாமே. ஆனா ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா, எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் அவங்க கேட்கல, கேள்வி கேட்காது வந்து ரொம்ப இதுவா இருக்கு அப்படின்னா, அவங்களுக்கு தெரியும், மலம் கலந்த விஷயம் உங்களுக்கு தெரியும். அந்த ஊர் பேர் நம்ம சொல்ல வேண்டாம்னு நான் பாக்குறேன். ஏன்னா திரும்ப திரும்ப ஒரு ஊரை வந்து நம்ம கொச்சைப்படுத்துவதா அந்த மாதிரி இருக்கும். அதற்கு இந்த நொடி வரையும் கம்யூனிஸ்ட் தரப்பிலிருந்து வாய் திறக்கப்படவில்லை. ஏதோ அங்க ரெண்டு ரெண்டு அறிக்கை வந்தது, ஒரு போராட்டம் கூட நடத்தப்படவில்லை. உண்மையான கம்யூனிஸ்டாக இருந்திருந்தால், திமுக அடிமை கம்யூனிஸ்டாக இல்லாமல் உண்மையான கம்யூனிஸ்டா இருந்திருந்தால் இத்தனை நேரம் வந்து அது நடந்ததே வேற. ஐயோ உலகமே போயிடுச்சு, அந்த அளவுக்கு பேசிட்டு இருப்பாங்க. இது வந்து ரெண்டு, அதாவது என்ன சொல்றது, ஒரு காலத்துல சொல்லுவாங்க பத்து ரூபா கொடுத்தா என்ன வேணா பண்ணலாம்ப்பா, நூறுரூவா கொடுத்தா என்ன வேணா பண்ணலாமான்ட்டு. ரெண்டு சீட்டு பதினஞ்சு கோடி ரூபா பணம் கொடுத்தா என்ன வேணா பண்ணலாம். அந்த லெவல்ல தான் இன்னைக்கு கம்யூனிஸ்ட் இருக்கு. ரொம்ப ஆச்சரியக்கூடிய விஷயம், கம்யூனிஸ்ட் வந்து இதுல நிக்கல, கோயம்புத்தூர்ல நிக்காது வந்து மிகவும் ஆச்சரியக்கூடிய விஷயமா இருக்கு. என்ன காரணம் தெரியல. யார் ஒருவேளை அவர் நிக்கிறதுனால இவங்க நிக்கலையா என்ன தெரியல. அவர் வந்திருந்தா வந்து கம்யூனிஸ்ட் வந்து இவர் வந்து துவம்சம் தள்ளிட்டு போயிருப்பார். அவர்னா யார்? அண்ணாமலை சார் தான் சொல்றேன். அதாவது dmk வந்து ஃபைட்டு கொடுக்கும் நம்பி லோக்கல் ஆள ஒருத்தரை போட்டிருக்காங்கன்னா பார்க்கலாம். இன்னொரு சிறப்பு madurai தொகுதிக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பன்முகம் கொண்ட ஒரு வாக்காளர்கள். எல்லா சமூகத்தையும் சிங் இருப்பாங்க, சௌராஷ்டிரியன்ஸ் இருப்பாங்க, அந்த மாதிரி பல சமூகம் கொண்ட வாக்காளர்கள். இன்னொன்று வந்து யார் யாரெல்லாம் madurai யில வராங்களோப்பா அந்த ஆறு சீட்ல வந்து எம்பி சீட்ல யார் வந்து அதிக எம்எல்ஏ எடுக்கிறாங்களோ அவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க. அப்புறம் madurai னா என்ன நீங்க சொல்லுங்க.
madurai னா மீனாட்சி அம்மன் கோயில் தான். அதை தவிர வேறு அதாவது madurai யை சுத்தின கழுதை கூட madurai யை விட்டு போகாது.
மீனாட்சி அம்மன் கோயில் madurai னா மல்லி,
அது ஒரு பழமொழி இருக்கு, madurai யை சுத்த கழுதை கூட madurai யை விட்டு போகாது அப்படின்னு சொல்லுவாங்க.
madurai யை விட்டு மீனாட்சி அம்மன் ஒன்னா எங்க அண்ணா அழகர் சுவாமி என்ன உங்களுக்கு இதுவா? திருப்பரங்குன்றம் முது முருகன் என்ன அழகா இருக்குங்க. திருப்பரங்குன்றத்துல ஆரம்பிச்சு madurai meenachi amman கோயில், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஜெக ஜெக ஜெகன்னு ஊர் இருக்கும். அந்த ஒரு ரொம்ப அதான் மணி வெள்ளந்தியான மனிதர்கள் அந்த மாதிரி வந்து நம்ம சொல்லலாம். ரொம்ப முக்கியமான விஷயம், லேட்டஸ்டா பிரதமர் வந்துட்டு போன இடம். பிரதமர் அவர்கள் வந்து madurai மீனாட்சி, எப்போ madurai வந்தாலும் madurai மீனாட்சி போறது வழக்கம். ஆதீனத்தையும் சந்தித்தார். வழியில வந்து புரோட்டோகாலை பிரேக் பண்ணி, அவங்களுக்கு தெரியும் ஆதீனம் வந்து கிட்ட வந்து சந்திச்சு ஆதீனத்திட்ட வந்து he got blessings.
ஆமா,
பிரதமர் வந்துட்டு போனார். பிரதமர் வந்துட்டு போனோடனே ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சு போச்சு இங்க என்ன அப்படின்னா வந்து ஆஹ் இந்த இடத்தில் வந்து madurai யில் முக்கியமாக பாஜக வேட்பாளர் தான் அங்க நிற்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப கிளியர் ஆயிடுச்சு அந்த இடத்துல. இப்போ madurai கான்ஸ்டுவன்சில வந்து நம்ம ஜென்ரலா பேசுவோம் என்னென்ன இருக்கு அப்படின்ட்டு. லிட்ரஸி ரேட், படிப்பு தன்மை வந்து seventy four point eight three percentage. Literacy rate வந்து ரொம்ப அதிகம் madurai யில். Seventy four point eight three அதிகம்னு சொல்ல முடியாது, பட் செவன்டி பர்சன்ட் மேலே இருந்தாலும் ஜென்ரலாக பாலிடிக்ஸ்ல வந்து they say literacy rate is very high. அதே மாதிரி வந்து schedule tribe ten point five ten point six percentage voters, அதாவது டூ தௌசண்ட் லெவன் சென்சஸ் தான் கடைசி சென்சஸ் அது படிப்படி. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரூரல் ஓட்டர்ஸ் வந்து மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்று. அர்பன் ஓட்டர்ஸ் வந்து பதினோரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி முந்நூத்தி அறுபத்தி ரெண்டு. இதுதான் வந்து ரூரல் ஓட்டர்ஸ், அர்பன் ஓட்டர்ஸ் வந்து இது. ஆவரேஜா போலிங் வந்து உங்களுக்கு sixty five to sixty sixty five to sixty eight percentage நடந்துட்டு இருக்கு. அறுபத்தாறு பர்சன்டேஜ் அறுபத்தி எட்டு பர்சன்டேஜ் நடந்துட்டு இருக்கு. இப்போ அசம்பிளி செக்மெண்ட்ஸ்குள்ள நம்ம பார்த்தோம் அப்படின்னா மேலூர், madurai மேலூர் தொகுதி வரும், Madurai east, Madurai north, Madurai south, Madurai central, Madurai west. இதுதான் வந்து assembly segments. ஆறு assembly segments வந்து வருது. இப்போ லாஸ்ட் மூணு வருஷம் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல alagiri எம்கே யாருன்றது உங்களுக்கு தெரியும், அவர் தான் எம்பி ஆனார். ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து gopalakrishnan ஏஐடிஎம்கே அவர்கள் தான் எம்பி ஆனார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சு வெங்கடேசன் அவர்கள் வந்து எம்பி ஆனார், சிபிஐ சேர்ந்தவர்.
அப்படியே மூன்று கட்சி வந்திருக்காங்க.
ஆமா, மூன்று கட்சி வந்திருக்காங்க,
dmk ஒரு வாட்டி, அடுத்த வாட்டி அதிமுக, அதுக்கப்புறம் திரும்பி திமுக கூட்டணி சார்பில் கம்யூனிஸ்ட் கட்சி ஜெயிச்சிருக்காங்க.
ஜெயிச்சிருக்காங்க. அதே மாதிரி விர்டிக்ட் எப்பவுமே எப்படி இருக்கும் அப்படின்னா அப்படி ஸ்ட்ராங்கா இருக்கும் விர்டிக்ட். உங்களுக்கு வந்து madurai விர்டிக்ட் பார்க்கும்போது வந்து
அதாவது dmk கோட்டைன்னா ஒன்றும் சொல்ல முடியாது.
அதெல்லாம் கிடையாது, எந்த யாருக்கும் கோட்டையெல்லாம் கிடையாது.
கோட்டையெல்லாம் எதுவும் alagiri தன்னோட கோட்டை அப்படி சொல்லுவாரு, அப்படிலாம் சொல்லுவாங்க.
ஒரு அதாவது ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டு அவங்க வந்து மூவ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா வந்து it will be in the same way அதான் இருக்கும். ஆனா ஒரு ஷாக்கிங் நியூஸ் இருக்கு, பிஜேபியோட மேக்சிமம் ப்ரூவன் ஓட் பேங்க் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அசம்பிளியில வந்து ஒரு ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்னு அசம்பிளியில two point three two point three அதான் ஆவரேஜ் சொல்றேன், எல்லா தொகுதியோட அதான் இந்த தொகுதியோட ஆவரேஜ் தான் சொல்றேன், டூ பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ். ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஃபோர் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் தான் இதோட இதோட ஆவரேஜ் இருக்கு. ஜென்ரலா madurai சீட்டுக்கு வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா கூட்டணி இருந்தா ரொம்ப நல்லது, கூட்டணி இருந்தா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் கூட்டணி இருந்தாலும் அந்த ஓட் டிரான்ஸ்ஃபர் நடந்திருக்கான்னு பார்த்தா நடக்கல.
ஆனா இந்த வாட்டி கூட்டணி ரெண்டு முக்கியமான கட்சி, ஒரு முக்கியமான ஒருத்தர் இருக்காருன்னு அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. அது ஒரு பெரிய பலமா இருக்குமா பிஜேபிக்கு?
டிடிவி
முக்குலத்தோர் டிடிவி சமூகத்தை சார்ந்தவர்கள், அது ஒரு பெரிய பலமா இருக்குமா?
டிடிவி மட்டும் கிடையாது, ஓபிஎஸ் அவர்களையும் நம்ம மறக்க வேண்டாம். சமூகம் வந்து இப்போ ஓபிஎஸ் பக்கம் தான் இருக்குது. சமூகம் வந்து ஓபிஎஸ் பக்கமும் டிடிவி பக்கம் தான் இருக்கு. ஒரு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்றேன். நமக்கு தெரிந்த ஒரு நபர் வந்து டிடிவி அவர்கள்ட்ட பேசிட்டு இருந்தபோது, எனக்கு ரெண்டரை லட்சம் ஓட்டு ஆல்ரெடி ஷுவர் சார், எனக்கு ரெண்டரை லட்சம் ஓட்டு ஆல்ரெடி ஷுவர் சார் அப்படின்றது அவர் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா இருக்காரு. ஓபிஎஸ் அவர்களின் இரண்டாவது மகன் தேனியில வந்து அங்க ஒர்க் பண்றாரு. ஸோ மொத்த இதுவும் சசிகலா மேடம் சைலண்டா இருக்காங்க ஒரு பாயிண்ட்ல. ஸோ சசிகலா மேடம் சைலண்டா இருந்தாங்கன்னா அந்த வாக்குகளும் ஓபிஎஸ் பக்கமும் டிடிவி பக்கம் தான் போகுது. அவங்க எந்த முடிவும் எடுக்கல. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு கேஸ் கலெக்டிவா வந்து இது மொத்தம் நடக்குது அப்படின்றத சொல்லலாம். அதே மாதிரி வந்து சின்ன சின்ன சிறு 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 கட்சிகள் எல்லாமே வந்து bjp கூட தான் கூட்டணி வச்சிருக்கு, எதுவும் பெரிய கட்சிகளோட போல இந்த வாட்டி. ஸோ இது எல்லாம் கணக்குல இருக்கும்போது முக்குலத்தோரின் வாக்கு வங்கி வந்து bjp பக்கம் இந்த முறை நகரும் என்றே நான் நினைக்கிறேன்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு சமுதாயம் வந்து சௌராஷ்டிரா சமுதாயம் அங்கே முக்கியமாக இருக்காங்க. அதில் முக்கியமாக இப்போ ரீசண்டாக நம்ம எப்படி காசி டு சங்கமும் கொண்டு போனார், அதாவது இங்கிருந்து காசி கூட்டு போனார், அதே மாதிரி சௌராஷ்டிரா சங்கமும்னு ஒன்று நடத்தினாரு மோடி அவர்கள்.
எஸ் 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 எஸ்
அதோட எஃபெக்ட் வந்து இந்த வாட்டி இருக்குமா? சௌராஷ்டிரா மக்கள் அவ்வளோ பெரிய பங்கு இருக்காங்க அவங்க.
நிச்சயமா இருக்குங்க, நிச்சயமா இருக்கும், நிச்சயமா இருக்கும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, சௌராஷ்டிரா மக்களை இதுவரை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு செயல்ல வந்து யாருமே ஈடுபடலை, எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியும் ஈடுபடலை. bjp க்கு எப்பவுமே இந்த லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி மேல ஒரு தனி அக்கறை உண்டு. அந்த விஷயத்துல சௌராஷ்டிரியன்ஸ் சௌராஷ்டிரியன்ஸ் ஒரிஜினலா யாரு? மோடியோட அண்ணாவோ தம்பியோ அக்காவோ தாத்தாவோ பாட்டியோ அம்மாவோ அப்பாவோ அந்த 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 ஏஜ் குரூப்ல தான் இருப்பாங்க எல்லாருமே.
ராஜஸ்தான்
சோ மோடியின் குடும்பத்தாரை மோடி சௌராஷ்டிராவை சுத்தி காமிச்சார். சில பேர்லாம் அழுது வீடியோ பார்த்தேன். நான்லாம் பாப்பனா கூட தெரியாது, நான்லாம் பார்த்ததே கிடையாது, நான் madurai யிலேயே என் வாழ்க்கையை ஓட்டிட்டேன், எனக்குள்ள இந்த வாய்ப்பு வந்து பிரதமர் மோடி ஏற்படுத்தி கொடுத்தார். இன்னொரு முக்கியமான விஷயம், முக்குலத்தோர்கள் அதிமுகவை பொறுத்தவரை நம்ம சர்வே எல்லாம் பார்க்கும்போது என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, முக்குலத்தோர் வந்து எங்களுக்கு எங்கள் இனத்திற்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துரோகம் செய்து விட்டார்ன்ற எண்ணத்துல முக்குலத்தோர் இருக்காங்க. ஏன்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க முதல்ல என்ன பண்ணீங்க,
ம்
சசிகலா வேண்டாம், நீ ஃபர்ஸ்ட் வந்து சசிகலா வேண்டாம் நீங்க, அப்புறம் என்ன பண்ணீங்க, ஓபிஎஸ் வேண்டாம் நீங்க, சாரி அப்புறம் டிடிவி வேண்டாம் நீங்க, அப்புறம் என்ன பண்ணீங்க, ஓபிஎஸ் வேண்டாம் நீங்க, அப்புறம் முக்குலத்தோர் சமுதாயத்தை மிகவும் மதிக்கும் மோடியும் வேண்டாம்னு சொல்லிட்டீங்க. நீங்க யாரு உங்களுக்கு முக்குலத்தோரும் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் வேண்டாம் என்று நீங்க தொடர்ந்து நினைச்சு கொண்டிருக்கிறீர்கள். பிளஸ் இதை கொங்கு கட்சியாக மாற்ற நீங்க துடிக்கிறீர்கள்.
ம்
நாங்கெல்லாம் அம்மா வழியிலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியிலும் வந்தவர்கள். எங்களுக்கு ஜாதி கிடையாது, எங்களது ஒரே ஜாதி திமுக, எங்களோட ஒரே ஜாதி திமுக எதிர்ப்பு, எங்களோட ஒரே மொழி எங்களோட ஒரே மொழி இரட்டை இலை.
அங்கே ஒரு ம்
இதை ரெண்டுத்துக்குமே பிரச்சனை ஏற்படுத்துறது நீங்க தான்.
madurai க்குலாம் பெரிய ஒரு தலைவர் இருக்காருங்க, தெர்மோகோல்.
எவ்வளவு சீரியஸா பாலிடிக்ஸ் பேசிட்டு இருக்கோம், எவ்வளவு சீரியஸா பேசி பாலிடிக்ஸ் பேசிட்டு இருக்கோம்.
அவரும் ஒரு பெரிய அதான்
நம்ம சீரியஸா பார்த்தாலும் பாலிடிக்ஸ் பேசிட்டு இருக்கோம்.
கரண்ட் எம்எல்ஏ அவரு.
அதுக்கு அதுக்கு சோ ஒரு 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 பெரிய ஒரு இது இருக்கு. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த இதுல பார்க்க வேண்டியது என்னன்னா, தேவேந்திர குல வேளாளரோட இன்ஃபுளுயன்ஸ் வந்து இங்க வர ஆரம்பிச்சு. உங்களுக்கே தெரியும் மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்ட்டு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். என் பேர் நரேந்திரா, உங்க நீங்கெல்லாம் தேவேந்திரா அப்படின்னு சொல்லி அவர் அழகா யுனைட் யுனைட் பண்ணி அந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பண்ணாங்க. அதே மாதிரி இந்த லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிஸ் ஒரு பாப்புலேஷன் பத்தி கொஞ்சம் பேசலாம். ஆஹ் இங்க பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் ஷிக் சீக் வந்து ஒன் பர்சன்ட் இருக்காங்க இந்த தொகுதியில. அண்ட் சௌராஷ்டிரியன்ஸ் இந்த மாதிரி பல பல பேர் வந்து இந்த தொகுதிக்குள்ள கன்சோல் ஆகி வராங்க.
அதிமுகவின் வாக்குகள் பாஜக பக்கம் நகரும். அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு பாத்தீங்களா, that is from A D M K to B J P, right? அது இந்த இந்த தொகுதியில் நடக்க போகிறது. The transformation of A D M K votes to B J P will be clearly seen in Madurai.
Okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ dmk ட எதிர்ப்பு வாக்குகள், அதாவது இந்த கடந்த மூன்று கால மூன்றாண்டு ஆட்சியில ஒரு எதிர்ப்பு வாக்குகள் இருக்கு. திமுகவோட எதிர்ப்பு வாக்குகள் அதிமுக, அதிமுக எதிர்ப்பு வாக்குகள் திமுக. இந்த வாட்டி அந்த ஷிஃப்டிங் நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா இப்ப இந்த பக்கம் போகும்னு சொல்ல வரீங்க. bjp பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அது நெக்ஸ்ட் ஃபேஸ், அது நெக்ஸ்ட் ஃபேஸ்.
ம், போறது வாய்ப்பு இருக்கா?
நான் என்ன சொல்றேன், அது நான் நான் முதல்ல சொன்னது என்னன்னா, அதிமுகவோட கோர் ஓட்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களே இந்த முறை bjp பக்கம் ஷிஃப்ட் ஆறாங்க. நீங்க கேட்கறது common voters who swing the vote. Who swing the ஓட்னா ஒரு வாட்டி dmk போடுவாங்க, ஒரு வாட்டி ஏடிஎம்கே போடுவாங்க அவங்க, ரைட்? அவங்களும் இந்த முறை பிரதமர் வேட்பாளர் உள்ள ஒரு கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நினைப்பார்கள்.
ம்,
ஒருவேளை bjp பிடிக்கவில்லை என்றால் அவர்கள் மீண்டும் திமுக பக்கம் செல்வார்கள். ஒருவேளை திமுக பிடிக்கவில்லை என்று சொன்னால் அந்த பக்கெட் அதிமுகவுக்கு வராம பிரதமர் மோடி தலைமையில் உள்ள bjp க்கு தான் வரும். அதாவது ராம சீனிவாசன் அவர்களுக்கு தான் வருகிறது. சரி, ஏடிஎம்கே கேண்டிடேட் பத்தி பேசவே இல்லையே.
ஆமா, அவர் முக்கியமா பேசணும்.
நான்லாம் ரெண்டு கட்சி அமாவாசை, மூணு கட்சி மூணு கட்சி அமாவாசை எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன்.
முதல்ல இவரை பிடிச்சாச்சு. ம்,
இவர் ஆறு கட்சி அம்மாவாசைன்றாங்க. இன்ஃபேக்ட் என்ன சொல்றாங்கன்னா சிரிப்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜயோட madurai கேண்டிடேட் இவராக தான் இருப்பாரு. சோ அதுக்குள்ளேயே அடுத்த கட்சி மாறிடுவாரு, இந்த கட்சியால் ஜெயிக்க முடியல அப்படின்ட்டு. திருப்பரங்குன்றம் எஸ் எம்
அவர் வந்து முன்னாள் அதிமுக, முன்னாள் திமுக, முன்னாள் bjpங்க. இப்ப அவர் வந்து முன்னாள்ல இருந்து இப்ப இந்நாள் ஆயிட்டாரு. அதுக்காக நீங்க அப்படிலாம்
அதிமுக திமுக வந்து திமுக திமுக bjp க்கு வந்து bjpல இருந்து சீட்டை வாங்கிட்டு திருப்பி அதிமுக வந்து ஒரே குழப்பமாலஜி.
அவர் எங்க நின்னாருன்னா அவர் சீட் கிடைக்குது இல்லைங்க. அதுதான் முக்கியம் அவருக்கு.
காசு இருக்கு, விட்டமின் பா இருக்கு, உங்கள்கிட்ட இருக்கா? ஆனா உனக்கு தெரியல, இன்னைக்கு இருக்க அதிமுக நிலைக்கு உங்கள்கிட்ட காசு இருந்து நீங்க நிக்கிறனா கூட நீங்களும் கேண்டிடேட் தான். சங்கர் கூட இரட்டை இணைய ஓட்டை சின்னம் எங்கள் அன்பு அண்ணன் எடப்பாடி அவர்களை வாக்களிங்கன்னு கேட்க வேண்டியதான். காசு இருந்து நிக்கிறேன்னா அவ்வளவு ஈஸியா இருக்கு அதிமுக சீட்டு வாங்குறது.
இப்ப எது மாதிரி போகும்? அப்ப நீங்க சொல்ற மாதிரி ஒரு பக்கம் ராம சீனிவாசன் அவர் நிக்க போறாரு. அதை மூன்று புது முகங்களே சொல்லலாம்னு வச்சுக்கோ. ஒரு பழைய முகம், ஏன்னா ஒருத்தர் அஞ்சு வருஷம் இருந்துட்டார், சு வெங்கடேசன் அவர்கள் அஞ்சு வருஷம் இருந்துட்டார். இப்போ ஆமா
ஒரு பழைய முகம், அந்த பழைய முகத்துக்கு அந்த பழைய முகத்துக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, என்ன செயல்பட்டாரு தெரியல.
இருக்கு. ஆமா.
madurai எய்ம்ஸ்க்கும் ஒரு தொகுதிக்கும் சம்பந்தமே கிடையாது.
ம்.
ஏன்னா madurai எய்ம்ஸ் வந்து மாணிக் தாக்கூரோட viruthunagar தொகுதியில தான் வருது.
ஓ.
இல்ல இதுபடி பார்த்தா அந்த விஷயத்தை பார்த்தாலும் இவருக்கு madurai எய்ம்ஸுக்கு சம்பந்தம் கிடையாது.
ம்.
viruthunagarல மாணிக் தாக்கூர் that is தனி department, will talk later.
okay Okay.
But இந்த இந்த விஷயத்தையும் பார்க்கும் பொழுது madurai தொகுதியில் செயல்பாடு சரியாக இல்லாத பட்சத்தில் அதாவது மக்கள் கொடுத்த விக்டரிய ஒழுங்கா வந்து யூஸ் பண்ணாத பட்சத்தில், ஒரு மோடிக்கு எதிராக எதிராக அலை இல்லாத பட்சத்தில், இந்த தேர்தல் அலை இல்லை, ப்ரோ மோடி வேவா தான் இருக்கு. ராம சீனிவாசன் அவர்கள் கணிசமான வாக்கு வாங்கி ஜெயிப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
ம்
bjp யில பார்க்கும் ஒன்பது தொகுதியில் இந்த madurai தொகுதியும் ஒன்றுதான்.
ஓகே. ஏன்னா நீங்கள் சொல்ற மாதிரி ஒருத்தர் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட், அவர் மேலே ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. இன்னொருத்தர் எப்படிப்பட்ட கேண்டிடேட் நமக்கு தெரியாது. அதாவது நம்ம சரவணன் அவர்கள் எப்படிப்பட்ட கேண்டிடேட்னு நமக்கு தெரியல.
இல்ல நான் என்ன யோசிக்கிறேன், எலெக்ஷன்லாம் வந்து ஜெயிச்சு நின்றுட்டு திருப்பி bjp போன் பண்ணி இதை ராவோ அப்படின்ட்டாருன்னா எனக்கு இந்த கட்சிக்கு சம்மந்தமே இல்லை, வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டு போயிட்டாருன்னா என்ன பண்ணுவோம்?
ஏன்னா ஒரு வாட்டி திமுக எம்எல்ஏ இருந்துட்டார் அவரு.
எனக்கு ஓட்டு போடாதீங்க, எனக்கு ஓட்டு போடாதீங்க பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா.
ம் அதனால அது ஒன்று. இப்போ வந்து ராம சீனிவாசன் இருக்கார். ராம சீனிவாசன் ரொம்ப வருஷமா bjp யில ஒரே கட்சியில் இருக்கார். அவர் கட்சியெல்லாம் மாறல, ஒரே கட்சியில் தான் இருக்கார்.
ம்
அதனால அவருக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவது இன்னொரு ஒரு விஷயம் கடைசியாக ஒன்று பேசிடுவோம். தமிழ் சங்கம், இந்த காசி சங்கமம் அது எந்த அளவுக்கு madurai க்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கும் மக்களுக்கு?
சௌராஷ்டிர சங்கமம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் madurai க்கு தான், madurai ரீஜனுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. செவன்டி ஃபைவ் பர்சன்ட் பீப்புள் வந்து அங்கேருந்து போனாங்க. madurai யிலேருந்து வந்து காசி தமிழ் சங்கம் வந்து ரெண்டு வருஷமும் சேர்த்து சொல்றோம், ரெண்டு வருஷத்தோட ஆவரேஜ் சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் கிட்ட போயிருக்காங்க.
ஆமாம்,
இருபத்தெட்டு பர்சன்டேஜ் வந்து madurai க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. சி இது வந்து இந்த சாஃப்ட்வேர் ஒரு பல பெரிய விஷயம். இந்த சௌராஷ்டிரா வந்து சும்மா டிக் அடிக்கிறது கிடையாது. அந்த நேம்ஸ் எல்லாம் எடுத்து உள்ள போட்டா அது வந்து சாஃப்ட்வேரே சூஸ் பண்ணி உங்களுக்கு வந்து இவங்களாம் தான் போகலாம் அப்படின்னு சொல்லுவோம். அதுல வந்து பல வெரைட்டிஸ் இருக்கும், பல விஷயங்கள் இருக்கும், பல ஏஜ் ஃபேக்டர்லேருந்து எல்லாமே வரும் அந்த ஒரு இதுல. ஸோ எல்லாற்றையும் பார்க்கும்போது இந்த இந்த விஷயங்கள் எல்லாற்றையும் பார்க்கும் பொழுது madurai யில் ஒரு கணிசமான விக்டரி வந்து பயங்கரமா இருக்கும். காசி தமிழ் சங்கம் போனவர்கள் அவங்களுடைய இதுவாக இருக்கட்டும், சௌராஷ்டிரா தமிழ் சங்கம் போனவர்களாகட்டும், ஆதீனத்தை பிரதமர் பார்த்தது ஒரு முக்கியமான விஷயம். அது வந்து ஆதீனத்திற்கு மேல ஒரு பெரிய நம்பிக்கை உண்டு. அதாவது தர்மபுரி ஆதீனத்துக்கும் பாண்டிய மன்னர்களுக்குமே ஒரு பண பெரிய கனெக்ட் உண்டு, madurai Pandiya மன்னர்களுக்கும். ஸோ madurai Pandya மன்னர் டெய்லி ஆதீனத்தை பார்த்து வாழ்த்து பெற்று பிறகு சென்றார்கள்னு சொல்ற நியூஸும் இருக்கு. ஸோ இது எல்லாற்றையும் பார்க்கும்போது ஒரு ஒரு காம்போசிட்டா madurai தொகுதி மாறுது அப்படின்னு தான் சொல்லலாம். பிளஸ் அண்ணாமலையின் ஒரு நாள் சுற்றுப்பயணமும் இருக்கு madurai ஃபுல்லா madurai போக போறாரு அவர். madurai viruthunagarலாம் அந்த ஒரு ஒரு நாள்ல வந்து ஃபுல்லா அடிப்பார். அதுவும் எப்படி ஹெல்ப் பண்ண போகுதுன்னு பொறுத்து இருந்து பார்க்கணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் madurai யை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு தேர்தலாக அமைய போகுது. அதனால புதுசாக ஒரு ரெண்டு கேண்டிடேட் நிற்கிறாங்க. ஒரு கேண்டிடேட் புதுசு, ரெண்டாவது கேண்டிடேட் எப்படி தெரியாது. ஆனால் புதுசாக ஒரு கேண்டிடேட் நிற்க போறாரு. பாஜகவுக்கு அண்ணாமலை ஒரு பலத்தை சேர்த்திருக்காரு. கடந்த ஒரு ரெண்டரை வருஷத்துல ஒரு பெரிய பலத்தை, ஒரு இன்க்ரீஸ்மெண்ட்டை
நடைப்பயணம்லாம் madurai அஸ்டானிஷிங் அஸ்டானிஷிங் கூட்டங்க.
சேர்த்திருக்காரு.
அதோட எஃபெக்ட் எப்படி இருக்க போகுதுன்றதை நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்சு ஜூன் மாதம் நாலாம் தேதி நமக்கு
அவருடைய பிறந்த நாள், அண்ணாமலையின் பிறந்த நாள் என்று அது நிச்சயமாக தெரியும் என்று நினைக்கிறேன்.
தெரியும். நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் madurai எந்த மாதிரி ஒரு மாற்றத்தை காணப்போகிறது அப்படின்றத பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் Nagaraj.
வணக்கம். வணக்கம் சங்கர் சார்.
அடுத்த இதுல நம்ம அடுத்த தொகுதியை பத்தி பேசுவோம்,
நிச்சயமா பேசுவோம். அடுத்த தொகுதி மோஸ்டா வந்து viruthunagar போலாம். விஜய பிரபாகரன் வர்சஸ் ராதிகா.
ஓகே, முக்கியமா ஒரு லைன் கூட சொல்லணும்னு நினைச்சேன், கடைசியா அதை சொல்லிடலாம். இந்த லைனு கூட இன்னைக்கு காலமா சுட சுட ஒருத்தங்க பேட்டி கொடுத்துருக்காங்க.
யாரு?
நம்ம கரூர்ல இருந்து jothimani அக்கா பேட்டி கொடுத்துருக்காங்க.
ஆஃப் பண்ணு பாப்பா, கேமரா ஆஃப் பண்ணுப்பா, கேமரா ஆஃப் பண்ணுப்பா நீ முதல்ல.
அது அந்த பேட்டி.
நன்றி, வணக்கம்.